கனடாவில் அண்மையில் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளான விடயம் நடந்திருக்கின்றது. கனடாவில் வசிக்கக்கூடிய தமிழர்கள் குழுவாக இணைந்து ஏறக்குறைய ஒரு கலவரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும்.
நாங்கள் அங்கதான் இருந்த நாங்கள் முள்ளிவாய்க்கால் கடைசி நேரம் மட்டும் இருந்த நான் இந்த மக்கள் நீங்களால் எங்களுக்கு குரல் கொடுத்தீங்க.
இதில்
எங்களுக்காக அங்கேயும் இங்கேயும் தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் அலைஞ்சி எங்களுக்காக குரல் கொடுத்தீர்கள்.
சவப்பட்டி ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஏன் இந்த துரோகிகளோட போய் நிற்கிறீர்கள்?
தற்சமயம்.
மஹிந்த ராஜபக்சோட ஏன் நிற்கிறீர்கள்? கோத்தபாய ராஜபக்சோட ஏன் நிற்கிறீர்கள்? தயவு செய்து வெளியே வாங்க. உங்களுக்கு உணர்வில்லையா? ஸ்ரீவண்ணா வானத்தில் இருந்து பார்க்கிறார். உங்களுக்காக 12 நாள். இன்னும் சில நேரங்களில் CTC ஒளி வரும் இங்கே, அதையும் நீங்கள் பார்க்கலாம். வானத்தில் இருந்து மலரப்போகும் CTC பாடை இப்பொழுது இந்நிகழ்வில் கொண்டு வரப்படும். இப்ப கொண்டு வரும், நீங்கள் பார்க்கலாம். தியாகி திலீபன், தியாகி திலீபன் இதே மாநிலத்தில் தான் உண்ணாவிரதம் இருந்து வீரச்சாவடைந்தார். அந்த திலீபன் பார்த்திபனண்ணா பசியோடு பார்த்துக் கொண்டிருக்கிறார். தயவு செய்து மக்கள் புரட்சி வெடித்த மாதிரி நீங்கள் ஏன் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறீர்கள்? ஏன் இந்த மாவீரர் நீங்க உங்களுடைய சகோதரன்.
கனேடிய தமிழர் திருவிழா அல்லது கனேடிய தமிழர் ஃபெஸ்டிவல் என்கின்ற ஒரு நிகழ்வு வருடா வருடமாக பல ஆண்டு காலமாகவே நடைபெற்று வருகிறது கனடாவில். இந்த திருவிழாவானது கனடாவில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான திருவிழாவாகத்தான் இவ்வளவு காலமும் அமைந்திருந்தது. இந்த திருவிழாவில் உணவு, களியாட்ட நிகழ்வுகள், கலாச்சார நிகழ்வுகள் அல்லது இங்கிருக்கக்கூடிய கலை நிகழ்வுகள் என்பன மேடையேற்றப்பட்டு அவை காட்சிப்படுத்தப்படுதல், மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்படுதல் என அந்த திருவிழாவே மக்களுக்கு ஒரு குதூகலமான காலப்பகுதி. உதாரணமாக நாங்கள் வசிக்கக்கூடிய ஒரு ஊரில் ஒரு கோவில் திருவிழா வந்தால் எப்படி மகிழ்ச்சியான ஒரு காலப்பகுதியாக இருக்குமோ, அப்படி கனடாவில் இந்த கனேடிய தமிழ் ஃபெஸ்டிவல் என்கின்ற இந்த நிகழ்வு இடம்பெற்று வருவது வழக்கமாக இருக்கு. ஆனால் இந்த வருடம் கனடாவில் நடைபெற்ற கனடா தமிழ் ஃபெஸ்டிவல் ஏன் இவ்வளவு கலவரமாக மாறியது என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு பின்னால் ஒரு சில அரசியல் காரணங்கள் இருக்கின்றன. இந்த அரசியல் காரணங்களும் அரசியல் நிலைப்பாடுகளின் காரணமாக அதற்கு எதிரான ஒரு குழு இந்த குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கு. யார் பக்கம் நியாயம், இதில் நடந்தது சரியா பிழையா என்பதற்கு அப்பால் இங்கு நடந்திருக்கக்கூடிய விடயங்களை முழுமையாக நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த விவகாரம் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழர்கள் உலகினுடைய பல நாடுகளில் பரந்து வாழக்கூடிய ஒரு இனக்குழுமமாக இருக்கிறார்கள். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு கலவரங்கள், உள்நாட்டு யுத்தங்களின் காரணமாக தங்களினுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காகவும் வேறு வேறு அரசியல் சமூக காரணங்களுக்காகவும் உலகத்தினுடைய பல நாடுகளில் தமிழர்கள் விரவி வாழ்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையில் ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்படுகிறது என்றால் கூட வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்களினுடைய ஆதரவை இலங்கை எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் இப்பொழுது தமிழர்கள் இருக்கிறார்கள் என்பது ஒரு வகையில் தமிழர்களுக்கு பெருமை தரக்கூடிய ஒரு விடயம். இப்படி வேறு வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பேரவைகளை அமைத்து, கூட்டணிகளை அமைத்து இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களினுடைய அரசியல் நலன் சார்ந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதில் ஒன்று எல்லா நாடுகளையும் இணைத்து செயலாற்றக்கூடிய உலக தமிழர் பேரவை என்பது அதில் ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த உலக தமிழர் பேரவை எப்படி கனடாவில் இடம்பெற்ற இந்த தெருவிழாவினுடைய குழப்பத்திற்கு காரணமாக அமைக்கிறது என்று பார்த்தால், இந்த உலக தமிழர் பேரவையினுடைய ஒரு அங்கமாக கனேடிய தமிழர் பேரவை என்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. CTC என்று சொல்வார்கள். உலக தமிழர் பேரவை கடந்த ஆண்டு ஒரு அரசியல் முன்னகர்த்தலை மேற்கொண்டிருந்தது. இந்த விவகாரம் இமாலய பிரகடனம் என்கின்ற பெயரில் அரங்கேறியிருந்தது. உலக தமிழர் பேரவையினுடைய பல்வேறு அங்கத்துவ அமைப்புகளினுடைய பிரதிநிதிகளும் இலங்கைக்கு விஜயம் செய்து இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முன்னாள் தலைவர் இரா சம்பந்தன் உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகளையும் சந்தித்து இந்த இமாலய பிரகடனம் தொடர்பான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருந்தார்கள். அதற்கும் மேலதிகமாக பௌத்த சங்கங்கள், குறிப்பிட்ட ஒரு சில பௌத்த சங்கங்களோடு அவர்கள் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த இமாலய பிரகடனம் என்கின்ற ஒரு விவகாரம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பௌத்த சங்கங்கள் என்று பார்க்கின்ற பொழுது பௌத்த மகா சங்கம் இந்த உலக தமிழர் பேரவையால் சந்திக்கப்பட்டிருந்த பௌத்த சங்கங்களுக்கும் தங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என அப்பொழுதே அவர்கள் நிராகரித்திருந்தார்கள். இந்த இமாலய பிரகடனம் என்பது தமிழர்களினுடைய அரசியலில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என அப்பொழுதே கடந்த ஆண்டிலேயே விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த விவகாரத்தை என்ன அடிப்படையில் மேற்கொள்கிறீர்கள், இதற்கு உங்களுக்கு அனுமதி தந்தது யார் என்பது போல பல காரசாரமான விவாதங்கள் கனடா உள்ளிட்ட பல நாடுகளிலும் இலங்கையினுடைய ஊடகங்களிலும் அன்றைய தினம் கேள்விகளாக எழுப்பப்பட்டிருந்தன. இந்த பின்னணியில் உலக தமிழர் பேரவையோடு இணைந்து கனேடிய தமிழ் பேரவையும் இந்த இமாலய பிரகடனம் உருவாக்கத்தில் பங்களிப்பு செய்திருக்கிறது என்பதன் அடிப்படையில் அதற்கான எதிர்ப்புகள் கனேடிய தமிழ் பேரவைக்கு அப்பொழுதே முளைத்திருந்தன. இந்த Canadian Tamil festival என்று சொல்லப்படக்கூடிய இந்த நிகழ்வை வருடா வருடம் ஒழுங்கு செய்து நடத்துகின்ற பொறுப்பு இத்தனை காலமும் கனேடிய தமிழ் பேரவையினால் தான் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு என்பதன் அடிப்படையில் தான் கனேடிய அரசாங்கம் இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு சில தெருக்களை மூடி இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய நாட்களில் தமிழர்களை அந்த பகுதியில் சுதந்திரமாக உலாவ விட்டிருப்பார்கள். சுதந்திரமாக என்று சொல்கின்ற பொழுது வாகன போக்குவரத்துக்கள் ஏதுமல்ல, எந்த விதமான இடையூறுகளும் இல்லை. நீங்கள் உங்களுடைய இந்த திருவிழாவை இந்த பகுதியில் சுதந்திரமாகவே செய்யலாம் என்பதன் அடிப்படையில் அந்த அனுமதியை வழங்கியிருப்பார்கள். இப்படி நடத்தப்பட்டு கொண்டு வந்த இந்த நிகழ்வு இந்த இமாலய பிரகடனம் என்கின்ற இந்த முன்னெடுப்புக்கு பிறகு இந்த வருடம் நடைபெறுகின்ற பொழுது எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறது. இந்த இமாலய பிரகடனத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு குழு, இந்த இமாலய பிரகடனத்தில் பங்களிப்பு செய்திருக்கக்கூடிய கனேடிய தமிழ் பேரவையை எதிர்க்கக்கூடிய ஒரு குழு, அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட இந்த தமிழ் ஃபெஸ்டிவல் என்கின்ற இந்த நிகழ்வையும் எதிர்த்திருக்கிறார்கள். எப்படி எதிர்த்திருக்கிறார்கள் என்றால், புலிக்கொடியுடன் அந்த நிகழ்வு நடக்கக்கூடிய இடத்திற்கு கூட்டமாக சென்ற ஒரு தரப்பு அங்கிருந்து கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே இங்கு நடைபெற்று முடிந்த இந்த ஈழ விடுதலை போராட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தியாகங்களை சம்பந்தப்படுத்தி அவர்களை துரோகிகளாக அறிவித்திருக்கிறார்கள். தியாக தீபம் திலீபனுடைய பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதற்கு மேலதிகமாக கனேடிய தமிழ் பேரவை என்கின்ற இந்த அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அல்லது அதனை வெளிக்காட்டக்கூடிய வகையில் ஒரு பாடை, ஒரு சவ ஊர்வலம் செய்து அதனை அந்த இடத்தில் அரங்கேற்றி இருக்கிறார். இந்த Canadian Tamil festival நிகழ்ச்சிக்காக தென்னிந்தியாவிலிருந்து சென்ற பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்களினுடைய இசை நிகழ்ச்சி ஆயத்தம் செய்யப்பட்டிருந்தது. அந்த இடத்தில் பாடகர் ஸ்ரீனிவாஸ் பாடல்களை பாடிக்கொண்டிருந்த பொழுது அல்லது அதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டு கொண்டிருந்த பொழுது அந்த மேடையை நோக்கி முட்டை வீச்சு இடம்பெற்றிருக்கிறது. இவ்வளவு துரோகத்தையும், தமிழ் மக்களுக்கான இவ்வளவு துரோகத்தையும் செய்துவிட்டு நீங்கள் எப்படி தமிழ் மக்களை ஒன்றிணைத்து இப்படி ஒரு கூத்தாடலாம் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், எங்களுடைய மக்களே இரு தரப்புகளாக பிரிந்து நின்று இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பார்வையாளர்களாக அல்லது சாமானியர்களாக அந்த நிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பாக அவ்வளவு பெரிய புரிதல்களை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இது தொடர்பாக அவர்கள் எந்த நிலைப்பாட்டையும் எடுப்பதற்கான சூழ்நிலை அங்கு இல்லை என்பது போல அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் கனேடிய தமிழ் ஃபெஸ்டிவல் என்பது உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் எதிர்பார்க்கக்கூடிய அல்லது திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் கோலாகலமாக இடம்பெறக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இந்த நிகழ்வு இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு குழப்பப்பட்டிருக்கிறது என்பது யார் பக்கமும் சரி யார் பக்கமும் பிழை என்கின்ற விவகாரங்களுக்கு அப்பால் சாமானிய பார்வையில் இருந்து பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் துரதிர்ஷ்டவசமான விடயமாகத்தான் தெரிகிறது. இது ஒரு அரசியல் விவகாரம் என்கின்ற அடிப்படையில் இந்த அரசியலை முன்னெடுத்து செல்பவர்கள் தங்களுக்குள் ஆக்கபூர்வமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு ஆக்கபூர்வமான தீர்மானங்களை எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. இலங்கையில் இப்பொழுது இடம்பெறக்கூடிய தமிழர் அரசியல் விவகாரங்களில் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அமைப்புகளினுடைய, புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மக்களினுடைய பங்களிப்பு என்னவென்பதை இங்கிருக்கக்கூடிய ஒரு சிறு பிள்ளை கூட சொல்லிவிடும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கிருக்கக்கூடியவர்கள் சின்ன சின்ன தங்களுடைய அரசியல் விவகாரங்களில் இவ்வளவு பெரிய பிளவை ஏற்படுத்துவது என்பது தமிழர் அரசியலுக்கு அவ்வளவு ஒன்றும் ஆரோக்கியமான விடயம் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக கனடாவில் இருக்கக்கூடியவர்கள், இந்த நிகழ்வில் பங்கெடுத்தவர்கள் அங்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக எங்களுக்கு கமெண்ட் செய்யுங்கள். மேலதிக தகவல்கள், செய்திகள் வருகின்ற பொழுது அவை தொடர்பாகவும் இன்னும் ஒரு காணொலி ஊடாக சந்திக்க முயற்சிக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.